பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் டாஸ்க் வேற மாதிரி கனி, திரு, ஆதிரை, பார்வதி மற்றும் கமருதீன் கலக்கோ கலக்குன்னு கலக்கி என்னடா இவ்வளவு சீக்கிரமா முடிச்சிட்டாங்கன்ற ஒரு ஃபீலை கொடுத்துருந்தாங்க. அதுல வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து கனி, திரு, விக்ரம் வந்து ஒரு பக்கம் எஃப்ஜேவை எச்சரித்தது, எஃப்ஜேவை சொன்னது அப்படின்றத ஒரு சில விஷயங்களும், அடுத்து பார்வதிக்கு அமித் அட்வைசஸ்லாம் கொடுத்திருந்தார். இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப், வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் மக்களே. ஸோ பிக் பாஸ் எல்லாரையும் லிவிங் ஏரியா கூப்பிட்டு அட்ரஸ் பண்ண சொல்றார். அப்போ கூட பார்வதி சீக்கிரமா வாங்கன்றது சொல்றாங்க. மேக்கப் போட்டுருக்காங்க, மேக்கப் போட்டு தான் வருவோம் அப்படின்ற மாதிரி கேப்டன் போய் கூப்பிடுறாரு. அப்ப கூட வரல. பிக் பாஸ் வந்து திட்டினதுக்கு அப்புறம் தான் பார்வதி வராங்க. ஏதாவது கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்வதி வந்து நிக்கிறாங்க. திருந்த மாட்டீங்களா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வந்த உடனே டீம் செகண்ட் டீம்ல இருந்து யார் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது கரகாட்டத்தில் இது கரகாட்டம் இல்ல, அம்மாடி ஆத்தாடி அந்த டீம்ல இருந்து பார்வதியும் கமருதீனும் கண்டுபிடிக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை மற்றும் கனி. இதுல நேத்து நைட்டே எப்படி எப்படிலாம் டீகோட் பண்ணணுன்ற மாதிரி பல விதமான ஸ்ட்ராட்டஜி, பல விதமான க்ளூஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா நேத்து நைட்டே பிளான் பண்ணிட்டாங்க. நேத்தே பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த டீம் போச்சுல, சபரியன் டீம் போகும்போதே வந்து அவர் ரொம்ப லேக் ஆனதுனால என்னென்ன ட்ரிப்ஸ் கொடுக்கலாம், என்னென்ன ஐடியாஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு உட்காந்து தீவிரமா யோசிச்சுட்டாங்க. யோசிச்சுட்டு ஸோ ரெண்டு பேரும் ஆக்டிவிட்டி ஏரியா போலான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. போற வழியில பாத்தீங்கன்னா திரும்ப அந்த மேக்கப் போற ஏரியா, அந்த பாத்ரூம் ஏரியால மேக்கப் போட்டிருக்க திரும்ப பிக் பாஸ் வந்து ஒன்னு மேக்கப் போறதுக்கு யூஸ் பண்றீங்க, இன்னொன்னு ரெஸ்ட் ரூமுக்கு யூஸ் பண்றீங்க, இதெல்லாம் வந்து நேற்று நைட் யூஸ் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், காலைல டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், மதியம் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், நான் கூப்பிடும் போது தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுவீங்களான்ற மாதிரி திரும்ப பிக் பாஸ் ஒரு நோஸ்கட்டு, ஏன் நோஸ்கட்டா வாங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் நோஸ்கட்டெல்லாம் கொடுத்து வீட்டுக்குள்ள அனுப்புறாரு, ஆக்டிவிட்டி ரூம்ல அனுப்புறாரு பார்வதி மற்றும் கமர்தீன். ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாட்டுனா மொக்காமுஷி, ஜெயம் ரவி இருக்குல்ல அந்த பாட்டு. ஸோ அதுல கனி அண்ட் திரு, கனி தான் ஸ்பாட்டானுங்க. கனி வந்து பயங்கரமா அந்த பாட்டுலாம் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நிறைய ஞாபகம் வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸும் போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, பார்வதி எனக்கு கமருதீனுமே அவங்களையும் பாராட்டணும். சீரியஸா அவங்க ரெண்டு பேருமே அழகா ஸ்டெப்ஸை போட்டு அங்க புரிய வச்சாங்கன்றதே ரொம்ப ஹைலைட்டா வருது, நல்லா இருந்தது. ஏன் இந்த பக்கம் கனி திரு வந்து கண்டுபிடிக்கிற டைம்ல விக்ரம், சுபிக்ஷா, எஃப்ஜே எல்லாம் ரொம்ப பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. கத்திக்கிட்டே அந்த டீவியேஷனே கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்க என்ன வேணாலும் டிஸ்டர்ப் பண்ணுச்சுடா, அதெல்லாம் எங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதடா அப்படின்னா மாதிரி என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் நாங்க பண்ற வேலையை சிறப்பா தரமா செய்வோன்ற மாதிரி தரமான ஒரு சம்பவத்தை செய்து விட்டார் கனி திரு அண்ட் ஆதிரை. இந்த 4 பேர் ஃபர்ஸ்ட் பாட்டு கண்டுபிடிக்கிறாங்களா மொக்காமுஷி. அடுத்து ரெண்டாவது பாட்டு சிம்மா ஒன்றும் இல்லை, அது ஒரு 10 செகண்ட் தான். மின்சார கண்ணாவோட அந்த முதல்ல வர பிஜிஎம் போட்டாங்க. அந்த பிஜிஎம் போட்டவொடனே பார்வதி இந்த மின்சார கண்ணா எத்தனை வாட்டி பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க வீட்டுக்குள்ள, அதை போட்டவொடனே உடனே கண்டுபிடிச்சிட்டா ஆதிரை.
அப்படியே பக்காவா கண்டுபிடிச்சு முடிச்சு விட்டாப்புல, வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, மூணாவது பாட்டு என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு அந்த 16 வயது நிலையா அந்த பாட்டு தான் நினைக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் அந்த ஒரு பாட்டு தான் கனி துருவும் இதுவும் டிலே ஆனது. அதுலயும் சூப்பரா க்ளூ கொடுத்தாங்க. ஆடு மாதிரி உட்காந்து ஆட்டு மேல உட்கார்ந்து போறதா இருக்கட்டும், முட்டை க்ளூ கொடுத்ததா இருக்கட்டும். அதுல குறிப்பா ஒரு பாயிண்ட்ல பார்வதி அல்டிமேட்டா வந்து ஸோ கோயில் திருவிழாக்கெல்லாம் ஆடு நேத்தி விடுறது இதெல்லாம் பண்ணுவாங்களா, ஆடு வெட்டுவாங்களே, அந்த கமருதீன் தலையை வச்சு பச்சக் அப்படின்னு ஒரு வெட்டு வெட்டு சீன் பண்ணாங்க பாருங்க. அந்த இடத்துல கனி ஸ்பாட் பண்ணாங்க. அதுல பார்வதி கமருதீன் குத்த க்ளூவும் பக்காவா இருந்துச்சு. ஸ்பாட் பண்ணிட்டு ஆட்டுக்குட்டி முட்டை அந்த பாட்டு கட்டுப்பிடிச்சு முடிச்சுட்டாங்க. ரொம்ப டைம் எடுத்தது, ஒரு 2 வாட்டிக்கு மேல போட்டுச்சுன்னா அது ஆட்டுக்குட்டி முட்டை பாட்டு தான். அடுத்து கிளிமஞ்சரோ சாங்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா பார்வதியோட ட்ரெஸ்ஸுமே அந்த காஸ்டியூம்க்கு ஏத்த ட்ரெஸ் தான், கிளிமஞ்சரோக்கு ஏத்த ட்ரெஸ் தான். இன்னொரு பக்கம் ரஜினி ஹேர் ஸ்டைல் பண்ணுவார்ல, அப்படி ஒரு சிக்னலை கொடுத்துட்டான் கமருதீன். ஸோ இதையும் அதையும் கனெக்ட் பண்ணோன்னே திரும்ப ஸ்பாட் ஆன் முடிச்சுட்டாங்க. கனி இது டாப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து லாஸ்ட் சாங் வந்து ஆசை கூட, என் ஆசை கூட ஆல்பம் சாங்கு, படத்துல இல்லாத சாங்கு. இது எப்படா கண்டுபிடிக்க போறாங்க நானே யோசிச்சுட்டு இருந்தேன். அழகா அந்த ஸ்டெப்பு போட்டாங்க பார்வதி. இன்னொரு பக்கம் கனித்திரி வந்து அந்த ஆல்பம் சாங்கை நிறைய பார்த்துருப்பாங்க போல. அழகா ஆசை கூடன்றது அந்த ஆல்பம் சாயின்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே ஆதிரை வந்து ஆசை கூட அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டு கிட்டத்தட்ட டைமிங் வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think so. அதை விட கம்மியாக தான் இருக்கும் டைமிங், ரொம்ப கம்மி. டப்பு டப்பு டப்புன்னு ஸ்பாட்லேயே அடிக்கிறாங்க. வேற லெவலா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி போனா ஒரு 6-7 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருப்பாங்க மக்களே, அவ்வளவுதான். 5 பாட்டை கிழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பயங்கர ஆக்டிவிட்டியில பயங்கரமான டான்ஸ், ஆட்டம் பாட்டம், செலப்ரேஷன்ற மாதிரி போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. வேற மாதிரி வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கனித்திரு, ஆதிரை, பார்வதி, கமருதீன் ரியலி இந்த கேமை நல்லா பண்ணாங்க. சடனாக நானே ஸ்டக் ஆயிடுறேங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமா பண்ணிட்டாங்க. சூப்பர், கலக்கிட்டீங்க. இன்னொரு பக்கம் வந்து விக்ரம் டீம்லாம் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. என்னடா இது இவனுங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க, நம்மளோட நேரம் மோசமா இருக்குதே அப்படின்ற மாதிரி உட்காந்து அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் போனது டிஸ்அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. எப்படியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் போனவங்க ட்ரிக்கு கிக்கு எதுவுமே பண்ணல. இவங்க லேட்டாக லேட்டாகவும் மற்ற டீம்லாம் ட்ரிக்கு கிக்கெல்லாம் கண்டுபிடிச்சி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதான் ஃபர்ஸ்ட் போகும்போது அது பாதிப்பு இருக்க தான் செய்யும். பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரீன் பேஸ் கிடைச்சதுல அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம், வேற எதுவுமே இல்லை. அந்த இண்டூரன்ஸ் பிக் பாஸ் பாராட்டினார்ல, அவ்வளவுதான். அடுத்து லைவ்ல என்ன நடந்துச்சுன்னா, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவா, யார் என்ன பண்ணுவா அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ திவ்யாவை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அமித்தை பத்தி பேசிட்டு போது, ஆனால் எஃப்ஜே தான் கொஞ்சம் அவனே கெடுத்துக்கிறான். எஃப்ஜே கிட்ட நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருந்தாலும் அவன் கத்துறது, இந்த மாதிரி ரியாக்ட் பண்றதுலாம் அங்க மாட்டிக்கிறான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே எஃப்ஜே என்ன சொல்றாரு, இல்ல எல்லாரும் அந்த எமோஷன்ஸை ட்ரூவா இருக்கணும், எல்லாத்தையும் அப்பப்ப வெளிப்படுத்தணும், அப்பதான் கரெக்டா இருக்கும், ஏங்க இப்படிலாம் பண்ணணுன்ற மாதிரி சொல்றாரு.
உடனே கனி என்ன சொல்றாங்க, எமோஷன்ஸை வெளிப்படுத்துறதுலாம் பிரச்சனை கிடையாது, வெளிப்படுத்தலாம். ஆனா வெளிப்படுத்துற விதம்னு இருக்கு, அதை வெளிப்படுத்துற விதத்துல பக்காவா இருக்கணும். நீ இப்படி வெளிப்படுத்தி அது உனக்கு டேமேஜ் தான் போகும், உனக்கு வேஸ்டா தான் போகும், அதை சொன்னா புரிஞ்சுக்கடான்ற மாதிரி அட்வைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. என்னதான் நீங்க எஃப்ஜே அட்வைஸ் பண்ணாலும் அதை அவர் மாத்திக்க மாட்டார், திருத்திக்க மாட்டாருன்றது தான். ஸோ நீங்க பல வாட்டி அவர் சொன்னாலும் திருந்திக்கிட்டாரா? எத்தனை வீக்கெண்ட் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, அதை திருப்பி தீட்டி அதை கத்தாம இருக்காரா? நேற்று வினோத் கூட போய் சண்டை போட்டது, இது எல்லாமே கத்திக்கிட்டு தானே இருந்தாரு, மாற மாட்டார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சு. கனியை எவ்வளவு சொல்ல ட்ரை பண்றாங்க, கடைசி வரையும் நான் புரிஞ்சிக்க மாட்டேனே, நான் இப்படிதானே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு எஃப்ஜே பத்தி. அடுத்து பார்வதி மற்றும் அமித் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஸோ அமித் பார்வதி வந்து டவுனா இருந்தாங்க இல்லையா? ஸோ டைனிங் ஏரியாவில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எதுக்கு பார்வதி இப்போ ஃபீல் பண்ற, ஒண்ணுமே இல்லை, ஃப்ரீயா விடு, நீ வந்து பதில் சொல்றதுக்கு யாருமே கிடையாது, நீ வந்து ஒரு அடல்ட் ஏஜ்ல இருக்க, நீ நல்லா வளர்ந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற பொண்ணு தான், நீ இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரிஞ்சு தானே பண்ற, அதுக்கு போய் வீட்டுல இருக்கிற அண்ணனுக்கோ இவங்களுக்கோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டிய ஆன்சரபிள் யாருக்குமே கிடையாது, நீ உனக்கு மட்டும் தான் ஆன்சரபிள், உனக்கு மட்டும் தான் நீ இது பண்ணிக்கணுமே தவிர்த்து மத்தவங்களாம் ஒரு பொருட்டா மதிக்காத, மத்தவங்களாம் பொருட்டா பேசாத அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு. அதுவும் கரெக்டு தான் அமித், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், புரியுது. பட் இருந்தாலும் அம்மா என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்கன்ற மாதிரி பயமா இருக்கு அப்படின்னும் போது ரெண்டாவது விஷயத்த சொல்றாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்க பார்வதி, திட்டினா அதுக்கும் தானே திட்ட போறாங்க, அப்புறம் என்ன உனக்கு, அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவேன், வீட்டுக்குள்ள பண்ண விஷயம் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவேன், இதுதான் எனக்கு எப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. ஸோ மற்ற விஷயங்கள்லாம் ஓகேவா, கமருதீன் மேட்டர் தான் கொஞ்சம் டவுட்டா இருக்குன்ற மாதிரி. வேற ஏதாவது நீ தப்பா பண்ணிட்டியா பாரு அப்படின்னும் போது அப்படியே பார்வதி சைலண்டா, இவர் வேற இதை கேட்கறாரு, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சைலண்டா அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலான்ற ஒரு தைரியத்தை வச்சுக்கோ, இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி சொல்றாங்க. அவரும் ஓகே, பார்வதியும் அவர் சொல்றது கேட்டு ஓகே அமித் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வராங்க. பார்வதிக்கு இன்னும் உள்ளுக்குள்ள அந்த பயம் இருக்கு, நம்ம பண்ணது எது இதெல்லாம் வெளியே போயிருக்கு, அது எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்குன்ற பயமும் இதுவும் இருந்து கொண்டு இருக்கிறதுன்றது பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.